அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேக்கப் பிரேக்கப் என்ற பரப்புரையை நம்ம தொடங்கும் போது பிரைடல் மேக்கப்களுக்கு எதிராக, அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர் என்ற திருமறை குரானுக்கு எதிராக செயல்பட்டவர்களுக்காக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த நம்ம ஒரு பேச்சு போட்டியை நம்ம அறிவிச்சிருந்தோம். அதுல முதல் பரிசு பெற்றோர், இரண்டாம் பரிசு பெற்றோர், மூன்றாம் பரிசு ஐந்து பேர் பகிர்ந்து கொள்றாங்க. முதல் பரிசு அல் ஹாஃபிலா எம் ஏ ஃபாத்திமா ரவுஃபா, காயல்பட்டினம், தூத்துக்குடி மாவட்டம். வாழ்த்துக்கள். இறைவன் உங்களுக்கான கூலியை சிறப்பாக தரட்டும். இரண்டாம் பரிசு ஆலியா பேகம், பொதக்குடி, திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட். மூன்றாவது பரிசு அம் அஞ்சு பேர் பகிர்ந்துக்கிறாங்க. சஃப்ரின் தாஜ், சின்னமனூர், தேனி. மஸ்லிஹா பானு, ஜெகதாம்பட்டினம், புதுக்கோட்டை. அஃப்ராஸ் அமீன், கோயம்புத்தூர். நசியா ஹசீனா, மதுரை. சஃபியா ஃபாத்திமா, சென்னை. பரிசு பெற்ற அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் துவாக்களும். ஒவ்வொரு போட்டியும் ஒவ்வொரு பரிசும் இந்த சமூகத்தை சீர்திருத்துறதுக்கு ஏதாவது ஒரு கருவியாக நாம் இருக்கணும். நம்முடைய பேச்சு திறமை என்பது காசுக்கானதல்ல, அது சமூக மாற்றத்துக்காக என்பதற்காக மரணிக்கும் வரைக்கும் அந்த தளத்திலிருந்து நாம் பரப்புரை செய்யணும் அப்படிங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற வெளிச்சம். அதை முன்னோக்கி கொண்டு செலுத்துவோம். உண்மையில அது ஒரு சாதாரண விஷயம். மறுமையில நிச்சயம் சாதனையாளர்களாக இறைவன் அறிவிக்கக்கூடிய வாழ்க்கையை இங்க வாழ்வோம். இதற்கான சீர்திருத்த பணியை தொடர்ந்து செய்வோம்னு உறுதிமொழி எடுப்போங்கிறதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இன்ஷா அல்லாஹ் இறைவன் அதை சிறப்பாக நடத்தி தரட்டும்னு நம்ம துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.